தமிழகத்தில் மறுபடியும் சட்டமன்ற தேர்தல் நடத்தும் சூழலை அதிமுக உருவாக்கிக் கொள்ளக்கூடாது என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை மயிலாப்பூரில் உள்ள தனியார் விடுதியில் திருவள்ளுவர் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் இல கணேசன், பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், மத்திய பிரதேசத்தில் நடைபெறும் விவசாயிகள் பிரச்சினையை பெரிதாக்கவே ராகுல் காந்தி முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார்.
ராகுல் காந்தி இன்று ஒரு கழுகை போல ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்ற இடத்திற்கு சென்று எரிகிற எண்ணெய், எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல அங்க போலீஸ் எல்லாம் தாண்டி ஓடி உங்களுக்கு போய் எங்க விவசாயிகளை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அங்கே போய் அரசியல் லாபம் தேட வேண்டும். அதற்காக அங்கே போய் நீங்கள் இன்று போய்கொண்டிருக்கிறீர்கள். இதே அக்கறை என் தமிழ் சொந்தங்கள் இலங்கையில் சுட்டு கொல்லப்பட்ட போது இவர்களுக்கெல்லாம் ஏன் வரவில்லை என்ற ஒற்றை கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்லட்டும். அப்புறம் நடக்கிறது ஹிட்லர் ஆட்சியா எந்த ஆட்சி என்பதை நாங்கள் பதில் சொல்கிறோம்.
தமிழகத்தில் அதிமுக ஆட்சி மீண்டும் அமைந்து ஓராண்டு மட்டுமே நிறை நிறைவடைந்துள்ளதையும் சுட்டிக்காட்டிய அவர், மீண்டும் சட்டமன்ற தேர்தல் நடத்தும் சூழலை அதிமுக உருவாக்கிவிடக் கூடாது என்றும் அவர் தெரிவித்தார்.
ஓர் ஆண்டு தான் இப்பொழுது ஆட்சி அமைந்திருக்கிறது. மறுபடியும் மறுபடியும் தேர்தலை சந்திப்பது நல்லதல்ல. ஆனாலும் தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை அதிமுக ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதை நாங்கள் தெளிவாக சொல்லி வருகிறோம். அதனால் அது அதிமுக கையில தான் இருக்குதே தவிர வேறு யார் கையிலும் இல்லை என்பது எனது கருத்து.